வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்த செய்தி, பீகாரில் அதாவது வந்து எல்லா கருத்து கணிப்புமே bjp அப்புறம் நம்ம ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம், இதில் வந்து ஐக்கிய ஜனதாதளத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சீட்டு, ஏன்னா பல்டி குமார்னு பேர் கெட்டு கிடக்குது அப்படின்னு சொன்னாங்க. திடீர் திருப்பமாக நம்ம தொடர்ந்து சொன்னோம், இல்லைங்க களம் வேற மாதிரி போயிட்டு இருக்குது, மக்கள் அவ்வளோ முட்டாள்கள் இல்லை. என்ன நினச்சாங்க, நிதிஷ்குமாருக்கு வந்து 12 சீட்டோடு நிறுத்துவோன்னாங்க, 16 சீட்டு கொடுத்துட்டாங்க. போன தடவை கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க. பாருங்க, மிகப்பெரிய அவுட் ஆக போகுது, bjp ஒரு கணக்கு போடுது, வேற ஒரு கணக்கு போயிட்டு இருக்குன்னு சொன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னா செக்கு லாலு பிரசாத் யாதவ் வச்ச செக்கு நிதிஷ்க்கு இல்லையா, modi க்கு தான் செக். திடீர்னு பார்த்தீங்கன்னா சரண் தொகுதியில் நம்ம லாலு பிரசாத் யாதவோட பொண்ணு ரோகிணி அவங்க நிற்கிறாங்க. அவர்கள் ஜெயிப்பாங்களா தோப்பாங்களாங்கிறத தாண்டி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது யாருக்குன்னா சிட்டிங் எம்பி அஸ்வினி ரூபி. அவர் அதாவது அந்த அம்மா ரோகிணி சொல்கிறாங்க, என்னுடைய அங்கிள் வந்து bjp அங்கிள் வந்து எனக்கு ஆதரவு தராருன்னு சொல்லப்போ அவர் வந்து ஆமா நான் வந்து இந்த பொண்ணுக்கு வெற்றிக்கு வந்து நான் துணை நிற்பேன்ட்டு bjp MP. எப்படி மாறிச்சு இந்த களம்? சரண் தொகுதியை தேர்ந்தெடுத்தது ஏன்? ஏன்னா சரண் தொகுதி அப்படிங்கிறது பிஜேபியுடைய ஸ்ட்ராங் ஹோல்டான தொகுதி. அந்த தொகுதியில் போய் லாலு பிரசாத் ஏன் தான் பொண்ணை நிறுத்தி வைக்கிறாரு? திடீர்னு இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய சாம்ராட் சௌத்ரி அவர் தான் வந்து துணை முதலமைச்சர். அவர் சொல்கிறாரு, ஒரு கிட்னி கொடுத்ததுக்காக பொண்ணுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு லாலு அப்படிங்கிறார். ரோகிணி அவர்கள் தான் அவங்க அப்பாவுக்காக சிங்கப்பூரில் கிட்னி கொடுத்தவங்க. இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்குது. அவங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணு வந்து அப்பாவுக்கு கிட்னி கொடுத்ததான், அதனால அப்பா வந்து சீட்டு கொடுத்தாரு. இது மக்கள்கிட்ட எடுபடுமான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒன்று. இன்னொன்று, எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னென்னா, அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது இப்போ பிஜேபியில் அங்கே நம்ம பீகாரில் வந்து பாட்னாவில் வந்து நம்ம போன தடவை போயிட்டு இருக்கும்போது கூட அந்த சரண் தொகுதியெல்லாம் சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கெல்லாம் கஷ்டங்க, இங்கெல்லாம் bjp ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹோல்டு உள்ள தொகுதி, இந்த தொகுதியில் அவ்வளோவா ஜெயிக்க முடியாது இவங்க. ஏன்னா இன்னொன்று, இந்த சரண் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இவங்க நிற்க மாட்டாங்க. யார்? ஆர்ஜேடி வந்து நிற்கிறது யோசிப்பாங்க. ஏன்னா ஆர்ஜேடி வந்து அங்கே நின்னா ஸ்ட்ரெயிட்டாக bjp நிற்கும், bjp வெயிட்டான தொகுதி அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா ஆர்ஜேடியுடைய பொண்ணு சரண் தொகுதியில் நிற்க வைக்கிற போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், எதுக்கு இவங்க பொண்ணை நிறுத்தி வைக்க போறாரு, இவ்வளவு கடுமையான வேட்பாளர் இருக்கும்போது எதுக்கு நிறுத்துறாரு? ஒன்றும் இல்லை, ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக கனிமொழியை நிறுத்துற மாதிரி கலைஞர் அதை பண்ணுவாரா? அதே போல் ஏன் இந்த இவ்வளோ ஸ்ட்ராங்கான இடத்துல போய் நிற்க வைக்கிறாரு, நிதிஷ்குமாருக்கு எதிர்த்து நிற்க வைக்க வேண்டியது, அவங்க கேண்டிடேட்னா ஈஸியாக ஜெயிப்பாங்களே அப்படின்லாம் சொல்லப்பட்டது. திடீர் திருப்பமாக இன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி bjp MP Ashwini அவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை நான் வந்து ரோகிணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போகிறேன், அவங்க வெற்றிக்கு பிரச்சாரம் பண்ண போகிறேன்ட்டு. உடனே அவங்க ரோகிணி அங்கிள் வந்து என்கிட்ட பிரச்சாரம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். எப்படி bjp சிட்டிங் எம்பியே இன்னைக்கு லாலு பிரசாத் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. உடனே சாம்ராஜ் சௌத்ரிலேருந்து எல்லாரும் வந்து அந்த ரோகிணியை வசம் மாதிரி பொழிகிறாங்க. என்னன்னா இவங்களுக்கு ஸ்ட்ராங் ஹோல்டாக ஒரு 10 தொகுதி வச்சுருக்காங்க bjp. அந்த இடத்துலலாம் என்ன பண்ணுது இப்போ ராஷ்ட்ரிய ஜனதால அவங்களே நிற்கிறாங்க, அதுவும் வெயிட்டான கேண்டிடேட் போடுறாங்க. அப்புறம் பிரசாத்னு ஒருத்தர், அவர் குடும்பமே ஒரு தொகுதியில் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தொகுதி, அவருடைய பையன் வந்து எம்எல்ஏவாக இருக்கார். அந்த ஏரியாவில் பார்த்தா பிரசாத் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் இறங்குறார். அந்த பிரசாந்த் குடும்பம் இண்டிபெண்ட்டாக இறங்குறார். பிரசாந்த் குடும்பத்தை இண்டிபெண்ட்டாக இறங்குனா என்னன்னா மொத்தம் bjp போட்டு அவர் வாங்கிடுவார். அப்போ செக்கு நிதிஷ்க்கு இல்லை, செக்கு modi க்கு. இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயம், ரோகிணி அவர்கள் சரண் தொகுதி தொடர்ந்து 3 தடவையாக bjp நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதியில் கட்டங்கட்டி அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒன்று புரிஞ்சுக்கிறோம், நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி லாலு பிரசாத் யாதவுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் பீகார் மட்டும்தான் வேலை. ஆனால் bjpக்கு அப்படி இல்லை. bjpக்கு தமிழ்நாடுங்க modi இங்கே வருவார் அங்கே போவார் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இவங்க ஒரே வேலையில் இருக்கிறதுனால இருக்கக்கூடிய தொகுதிகளில் எந்தெந்த தொகுதி bjp வெயிட்டான தொகுதின்னு பார்த்து அந்த இடத்துல முழுவதும் இன்னைக்கு ஆர்ஜேடி ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டுட்டு இருக்கிறது இதன் மூலியமாக உணர்றோம். இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக இன்னொன்று, அந்த சிட்டிங் எம்பி ஏன் வந்து இப்போ வந்து லல்லு பொண்ணுக்கு ஆதரவு தர்றாரு அஸ்வினி ரூபி? ஏன்னா அவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீட் இல்லை. ஆனால் சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சு ஒரு டீலிங் நடந்துட்டு இருக்குது. உண்மைதான், அது ஒரு டீலிங் லாலுவோட நடந்துட்டு இருக்குது. சத்தமே போடாமல், அதாவது இவர் பேசுறதே தெரியாமல் இன்னைக்கு bjp தேவையில்லாமல் இல்லைன்னா கொடுத்துருப்பாங்க சீட்டு. bjp இந்த மாதிரி நினைக்கல. அவர் டக்குன்னு வந்து அவங்க பொண்ணுக்கு, லல்லு பொண்ணுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பார். இப்போ என்ன நடக்குது? அவர் என்ன சொல்றாரு? காட்டாட்சி நடக்குது, இவர் நிதிஷ்குமார்லாம் சேர்த்தது ரொம்ப தப்பு அப்படின்னு அவர் சொல்றாரு. ரோகிணி சொல்றாங்க, பாருங்க பெண்கள் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க, நிதிஷ் ஆட்சியில் காட்டாட்சி நடக்குது. bjpயில் சிட்டிங் எம்பியும் சொல்றாரு, ரோகிணியும் சொல்றாங்க. ஒன்று. இன்னொன்று, சிட்டிங் எம்பியா இருக்கவங்க ரோகிணிக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது நீங்கள் லாலு ஊழல்வாதி அப்படி இப்படின்னு சொன்னால் மக்கள்கிட்ட எடுபடுமா? இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது பீகாரில்? ஒட்டுமொத்தமாக யாதவர்கள் அடர்த்தியாக அப்படியே ராஷ்டிரிய ஜனதாதளத்துக்கு ஓட்டு போடுறாங்க. அவங்க சொல்ற காரணம் என்ன? இல்லைங்க, போன தடவைக்கு முந்தின தடவை nithesh ஜெயிச்சார், அதற்கு பிறகு வந்த தேர்தலில் பெரிய கட்சி தனிப்பெரும்பான்மையாக ஆட்சியை வந்து நம்பரில் அதிகம் வந்தது தேஜஸ்வி. அவர் தான் முதலமைச்சராவார் நாங்கள் நினச்சோம். ஆனால் என்ன நடந்தது? தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராகல, நிதிஷ்குமார் bjpயோட சேர்ந்து முதலமைச்சர் ஆயிட்டார். அப்போ தேஜஸ்விக்கு 2 தடவை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. போன தடவை வாஷ் அவுட்டு. தொடர்ந்து 3 தடவை தேஜஸ்வியை தண்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னொன்று, தேஜஸ்வி தான் இன்னைக்கு யாதவர்கள் மத்தியில் ஒரு இளம் தலைவராக பார்க்கப்படுகிறார். அவர் தான் அந்த மகா கட்பந்தனை தூக்கி சுமக்கிறார். அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் வந்து பிரச்சாரம், அதனை தொடர்ந்து bjp அடிக்கணும்னா நம்ம தான் எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு அவர் ஒரு முடிவு பண்ணி ஏகப்பட்ட ஆட்களை போடுறாரு. அதுதான் இந்த உறுப்பினர். இவ்வளோ ரிஸ்கான தொகுதியில் சரண் தொகுதியில் போட்டதே உண்மையிலே பெரிய பாராட்டு. சார், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் இன்ஜினியரிங் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, ஏற்கனவே குருமி சமூகம், அதுதான் வந்து நிதிஷ்குமாரோட சமூகம், அங்கே ஒரு 3% இருக்குது. குருமிக்கும் bjpக்கும் 7ஆம் பொருத்தம். போன தடவை என்னாச்சுன்னா, ஏற்கனவே போன தடவையே இந்த பிரச்சனை இருந்தது. அதற்கப்புறம் நிதிஷ்குமாரும் லாலுவும் ஒன்றா சேரும்போது இந்த குருமியின தலைவர்கள்லாம் வந்து இவரை பார்த்தாங்க, வேறு நிதிஷை பார்த்து சமரசமானாங்க. இப்போ அவங்க மொத்தமாக வெளியில் வந்துட்டாங்க. குஷ்வாகா சமூகம் அதுவும் இவருக்கு எதிராக போச்சு. குஷ்வாகா சமூகம் எதிராக போச்சு. குருமி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தலித், இன்னொன்று தலித். இந்த தலித்தில் இவங்க என்ன பண்ணாங்க, சிராஜ் பாஸ்வானை கொண்டு வந்து 6 மாவட்டத்தில் ஒட்டு மொத்தமாக வாக்காளலான்னு பார்த்தாங்க, முழுவதும் மாநிலம் முழுவதும். என்ன சிக்கலாச்சு, இவங்க நினைச்சாங்க பராஸ் பாஸ்வான், பாஸ்வானுடைய தம்பி, அவர் ஏற்கனவே ஒன்றிய அமைச்சராக இருந்தார், அவர் வெளியில் போயிட்டார். ஆனால் சிராஜ் பாஸ்வானுக்கு தான் ஆதரவு அதிகம் இருக்குன்னு அவரை உள்ள கூட்டம் வந்தோடனே பராஸ் பாஸ்வான் அமைதியாயிட்டார். அவர் கூட இப்போ பிரச்சனை இல்லை. சிராஜ் பாஸ்வான் இருந்த 22 மாவட்ட தலைவர்கள் ஒரே நாளில் நான் இவரோட வேலை பார்க்க மாட்டேன்னு ஒதுங்கி இருக்காங்க. இன்னும் எந்த கட்சியிலையும் சேரல. அவங்க அநேகமாக ஒதுங்கி இருக்காங்கன்னா இவங்கள்ட்ட தான் வருவாங்க. பிரதமர் ரோட் ஷோ நடத்துறாரு, அதுக்கு வண்டியெல்லாம் புக் பண்ணிட்டாங்க. அதாவது 10 ஊர்லேருந்து வண்டி கட்டிட்டு வரத்துக்கு எல்லா ஊருக்கும் ஊர் தலைவருக்கெல்லாம் காசு கொடுத்தாச்சு, வர வேண்டிதான் பாக்கி. என்னைக்கு வரணுமோ அதுக்கு முதல் நாள் நைட்டு இந்த 22 பேர் இல்லை இல்லை நாங்கள் வந்து இவர் கூட சிராஜ் பாஸ்வான் போக மாட்டோம்னு சொன்னோன்னா அவங்களோட ஆதரவாளர்கள் அவர் தானே மாவட்ட தலைவர், அவங்கெல்லாம் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்கப்பா, வண்டி நிறுத்துங்கப்பான்ட்டாங்க. கூட்டம் வரல. என்ன பண்ணுறது கூட்டம் வர்றதுக்கு? சும்மா இருக்கவங்களெல்லாம் கூட்டம் வந்து பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு போடுறது ரோட் ஷோ. இது சிராஜ் பாஸ்வானோட கலந்துக்கிட்ட விழா. இதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினார், அதில் சிராஜ் பாஸ்வான் வரவே இல்லை, ஏன்னா கோவிச்சுட்டு இருந்தார். இப்படி bjpக்கு ஒன்று பிரதமர் வராரு, கோவிச்சுட்டு போன சிராஜ் பாஸ்வானை ஏன் கூப்பிடுறீங்கன்னா உங்களுக்கு அங்கே தடுமாறுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரைட்டு, bjp ஒரு கணக்கு கண்டிப்பாக போட்டிருக்கோம். வர கருத்து கணிப்புலேருந்து எல்லாமே என்ன சொல்கிறாங்க, bjp நின்னா ஜெயிக்குங்க, அதே ஜேடியூ நின்னா தோக்குங்க. இதான் இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே வந்து அதிமுக நின்னா எப்படி எஃபெக்ட், அங்கே தேமுதிக நின்னா எப்படி எஃபெக்ட், அவ்வளோதான். ரெட்டலைக்கு ஒரு மரியாதை, என்ன இருந்தாலும் முரசை விட ரெட்டலை நிற்கும். அதே போல் அங்கே தாமரைக்கு ஒரு மரியாதைனா ஜேடியூக்கு அவ்வளோ மரியாதைனா பல்டி குமார் நிறைய இடத்துல பல்ட்டி அடித்தார், கெட்ட பேர் அதிகமாகிடுச்சு. இப்படி இருந்த சூழ்நிலையில் எங்கள் வீடியோ என்ன பரவிட்டு இருக்குது, modi மாதிரி ஒரு மோசமான ஆள் இல்லை, bjp வந்துடவே கூடாது, இந்தியா கூட்டணி தான், இந்தியா கூட்டணிங்கிறேன், நாங்கள்லாம் கூட்டணி பண்ணி modi யை விரட்ட போகிறோன்னு நிதிஷ் பேசுகிறார். இது இந்த பக்கம். அடுத்து இந்த பக்கம் modi கூட சேர்ந்ததுக்கப்புறம் modi மாதிரி ஒரு அருமையான தலைவர் இல்லைன்ட்டு ஒன்றவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தேஜஸ்வி பற்றி புகழ்ந்து பேசுனது பாருங்க, இவர் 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 எந்த நிதிஷ்குமார் ஒரிஜினல் ஆனவர் அப்படிங்கிற வீடியோ எல்லா ஊர்லேயும் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒன்று. இன்னொன்று modi அவர்கள் பேசினதே, இப்படி ஒரு மோசமான நிதிஷ்குமாரை பார்த்ததில்ல, காட்டாட்சி நடத்துகிறாருன்னு அவர் பேசுகிற வீடியோ. அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பீகாருக்கு நிறையா பண்ணலாம்னு நினச்சாலும் இந்த ஆள் விடமாட்டுறாரு, நிதிஷ்குமார் விடமாட்டுறாரு அப்படின்னு அவங்க சொன்னது.
சிட்டிங் எம்பிக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது சிட்டிங் எம்பி bjp 12 எம்பிக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அதில் 10 எம்பி நிதிஷ்குமார் கேவலமான வார்த்தையில திட்டினவங்க, இவரால் ஆட்சி நடத்தவே தெரிலன்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது அதே தான் நிற்கிறாங்க. அவர்களுக்கு ஆதரவாக நிதிஷ்குமார் பிரச்சாரத்துக்கு போனால் என்ன நிலவரம்? ஒன்றும் வேணாம். இங்கே செந்தில் பாலாஜி, நான் வந்தால் செந்தில் பாலாஜின்னு ஊழல் அமைச்சர் இருக்காருன்னு முதலமைச்சர் சொன்னதை போட்டுக்கிட்டே இருக்காங்களே அடிக்கடி. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது கேட்கும்போது, முதலமைச்சரே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியான வேலை. அதாவது 2 தேர்தல் இது உடனே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரோகிணியை சரண் தொகுதியில் ஈஸியாக ஜெயிக்க வைக்கிறதுக்கு மெகா பிளானை லாலு போட்டார். அந்த மெகா பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. எப்படி? bjp யில் இருக்கக்கூடிய எம்பியே இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ரூடி அவரை தான் அவர் ஏற்று போட்டிருக்காங்க. ரோகிணி ஏற்று நிற்கக்கூடிய ரூடி அவர் ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்தாலும் அவர்கிட்ட இருக்க ஓட்டு தான் இவர் எடுக்கிறாரு. bjp ஸ்ட்ராங்காக இருந்தாலும் bjp தான் பழக்கம் தான். அவங்க சிட்டிங் எம்பியாக வராரு. அவர் வரும்போது என்ன சொல்லுவார்? அம்மா இவங்களுக்கு ஓட்டு போடுங்கம்மா, இது ஃப்ராடு கட்சிங்கிறார். இப்போ ஒட்டுமொத்தமாக தேவையில்லாமல் நிதிஷுடன் சேர்ந்து இவங்களும் bjp யும் கேட்டாங்க. நிதிஷ் ஏற்கனவே முடிஞ்சிட்டாரு. அதையும் தாண்டி bjp யில் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல், ஏற்கனவே சாம்ராஜ் சௌத்ரி இன்னும் ரெண்டு இன்னொருத்தரை போட்டிருக்காங்க, 2 துணை முதலமைச்சர். சாம்ராஜ் சௌத்ரி இவர் சொல்கிறத எதையுமே கேட்கறதில்ல. இப்படி ஏற்கனவே அந்த ஒரு கோயில் விஷயமா வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணணும், முதலமைச்சர்கிட்ட சைன் வாங்காமல் இவரே அனுப்பிட்டார் கவர்னருக்கு. கவர்னர் ஒப்புதல் கொடுத்துட்டார். அது வேற அங்கே பெரிய பஞ்சாயத்து. ஏற்கனவே இங்கே ஒரு பஞ்சாயத்து இருக்குல்ல மகாராஷ்டிரா, நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கிற பஞ்சாயத்து இருக்கிற இடத்துல பிரச்சனை வரும். மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே அவர் வந்து பிட்னாவிஸை கவுக்கலான்னு பார்க்குறாரு, பிட்னாவிஸ் அஜித் பவாரை கவுக்கலான்னு பார்க்குறாரு, அஜித் பவார் 2 பேரையும் கவுக்கலான்னு பார்க்குறாரு, இந்த 3 பேரையும் modi கவுக்கலான்னு பார்க்குறாரு. இதுதான் அவங்களுடைய கூட்டணி. இங்கேயும் அதே மாதிரி தான் நிதிஷ்குமாரை எப்படி தூக்கிட்டு மேலே வந்து modi வந்தார்னா நிதிஷ்குமார் இருக்க மாட்டார், மேலே modi வரலைனாலும் நிதிஷ்குமார் இருக்க மாட்டார். எப்படி பீகாரில் எப்படி மகாராஷ்டிராவில் modi மீண்டும் வந்தால் ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருக்க மாட்டார், ராஜ் தாக்கரே வேறு யாரையோ போட்டுருவாங்க, இல்லை பிட்னாவிஸ் கூட போடுவாங்க. modi வரவில்லாமல் இந்தியா கூட்டணி வந்தால் உத்தவ் தாக்கரே ஆயிடுவார். எப்படியும் ஷிண்டே இல்லை, அதே மாதிரி எப்படியும் நிதிஷ் இல்லை. கொஞ்சம் கூட்டி கணிச்சு பாருங்க, மேலே அடுத்து bjp வந்தால் நிதிஷ்குமார் இருப்பாரா? அவங்க ஆளுங்களுக்கு தெரியாதாது. மேலே அடுத்து modi என்ன பதவியை ஏற்கிற எண்ணி எழுதி வச்சுக்கோங்க, modi பதவியேற்க மாட்டார், அது வேறு விஷயம். மேலே இந்தியா கூட்டணி வருது, அது நம்ம என்டிஏ தோக்குதுன்னு வச்சுக்கோங்க. உடனே நிதிஷ்குமார் என்ன பண்ணுவார் நினைக்கிறீங்க? அடுத்த நிமிஷமே இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு எனக்கு தெரியும், நான் எப்பயுமே இந்த கொள்கையில் தான் இருந்தேன், modi இவ்வளவு மட்டமானவர்னு காலையில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உடனே நாங்கள் மாறுகிறேன். மாறுவார் அவர், உடனே மாறுவார், அதில் பிரச்சனை இல்லை. அங்கேயும் ஏக்நாத் ஷிண்டே நான் இவ்வளோ நாள் தூக்கத்தில் இருந்தேன், எனக்கு அப்போவே தெரியும் உனக்கு மட்டமானவங்க ஜெயிலில் போடுவேன்னு சொன்னாங்க. நான் உத்தவ் தாக்கரே கூட இருக்கிறது எனக்கு தப்பே இல்லை, உத்தவ் தாக்கரே தானேங்க முதலமைச்சர், ஒரே நாளில் உத்தவ் தாக்கரே ஆவார். இங்கே வந்து நிதிஷ்குமார் வந்து நான் பதவியிலே இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய காலம் வரும், கேட்கவும் செய்வார். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், தேஜஸ்வி இங்கே ஆவார், இப்போ வேணா எழுதி தேஜஸ்வி இங்கே முதலமைச்சர் ஆவார் பீகாரில், அங்கே உத்தவ் தாக்கரே ஆர்ஆர்எல் என்ன எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் தேர்தலுக்கு பின்னால் நடக்கும். modi வருவாரான்னு கேட்டிங்களா? வரத்துக்கான வாய்ப்பு கண்ணு கட்டிய தூரம் வரையில்லை. இந்த பீகாரில் லாலுவின் இந்த பொண்ணு ரோகிணி அவர்கள் வந்து லாலுக்கு கிட்னி கொடுத்தாங்க, அதனால் அப்பா பண்ணுறாங்கிறதெல்லாம் யாராவது அப்பா பொண்ணு வந்து அப்பாவுக்கு கிட்னி கொடுக்குது, அதுக்காக அப்பா சீட்டை கொடுக்குறாருன்னு சொன்னால் உலகத்தில் யாராவது நம்புவாங்களா? நீங்கள் வேற ஏதாவது சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசிகிட்டு இருக்கிறது வந்து எடுபடாத பேச்சு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.